Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ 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 அப்பா, தப்பையும் பண்ணிவிட்டு இந்த விஜயா பண்ணுற நாடகம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இப்போ உள்ளே போய் கதவை தாப்பா போட்டுக்கிட்டாங்களா? இப்போ வந்துட்டு மனோஜ், ரோஹிணி, ரவி எல்லாமே தட்டி தட்டி பார்த்துட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்கங்க. உண்மையே தான், எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் தான் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே அவங்க போய் போய் பேசி பார்த்தாங்க அண்ணாமலைகிட்ட. அவரும் அண்ணாமலையும் தூங்கிட்டார். முத்துவும் மீனாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முத்து சொல்கிறாரு, இதுக்கு மேலே வந்துட்டு அம்மா வந்து ஒருத்தவங்க பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாக்கா பார்வதிக்கு கால் பண்ணுறாரு. பார்வதி வராங்க. பார்வதி வந்தோடனே பார்வதி போய் கதவை தட்டுறாங்க. உனக்கு யார் சொன்னதுன்னு அண்ணாமலை கேட்குறாரு. இந்த மாதிரி விஜயா போய் உள்ளே கதவை தாப்பா போட்டுக்கிட்டான்னு உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொன்னோடனே முத்து தான் கால் பண்ணான் அப்படின்னோடனே முத்துவை முறைக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் உனக்கு ஏற்கனவே தெரியுமா விஜயா வந்து இந்த மாதிரி நகையை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்னு தெரியுமான்னு கேட்டோடனே தெரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நானாக்கா இந்த மனோஜ் இருக்கார் பார்த்தீங்களா, பயங்கரமான ஆளுங்க. முத்துக்கு வந்து விஜயா செத்து போனால் சந்தோஷம்னு நின்றுக்கிட்டு இருக்காராம். அதே மீனா சொல்கிறாங்க, அவங்க அம்மா என்ன, அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு யாரை என்ன தெரியும், அவங்க அம்மா எப்படிப்பட்டவங்க எல்லாமே உங்களெல்லாம் விட அவருக்கு தான் நல்லா தெரியும். யாரை வர வச்சா அவங்க வெளியில் வருவாங்கங்கிறதுக்காக வேண்டி தான் அவர் வந்துட்டு பார்வதி ஆண்டியை வர சொல்லியிருக்காரு. சும்மா உங்களுக்கு தான் எல்லாம் பேச தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்வதி போய் கதவை தட்டினோன்னே அப்புறம் பார்வதி சொல்கிறாங்க, நீ வெளியில் வர வேணாம், நான் உள்ளே வரேன் அப்படின்னோடனே டபக்குன்னு கதவை கொஞ்சமாக திறந்து பார்வதியை பிடிச்சி உள்ளே இழுத்துக்கிட்டாங்க. அப்புறமே ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் பார்வதி வந்து கதவை திறந்துட்டு வெளியில் வராங்க. வந்தவுடனே பார்வதி கையை பிடிச்சி இழுத்துட்டு வெளி வந்துட்டாங்க. வந்தவுடனே பார்வதி பஞ்சாயத்து பேசுகிறாங்க, என்னென்ன ரெண்டு பேரும் சின்ன குழந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, வந்துட்டு பேசுங்க, நீங்கள் தானே வந்துட்டு அந்த பசங்களுக்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்கணும், நீங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, அப்புறம் வந்துட்டு மன்னிப்பு, எங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு முத்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு விஜயாவுக்கு அப்போ கூட பாருங்கங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, மன்னிப்பு கேட்குறதுக்கு புருஷன்ட்ட தானே மன்னிப்பு கேட்கணும், கேட்குறதுக்கு கூட அவங்களுக்குங்க தும்முறாக நிற்கிறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, விஜயா மன்னிப்பு கேளு அண்ணன்ட்ட, நான் பண்ணது தப்புன்னு மன்னிப்பு கேளு, அப்போ தான் அவர் பேசுவாருன்னு. விஜயா மன்னிப்பு கேட்கல, அப்படியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை சொல்கிறாரு, பார்வதி மன்னிப்புங்கிறது வந்து ஒருத்தவங்க மனசு நம்ம பண்ண தப்பை நினச்சி அவங்களாவே மனசறிஞ்சு கேட்கணும், அதுக்கு பேர் தான் மன்னிப்பு. நீ இந்த அளவுக்கு சொல்லியும் அவங்க வந்துட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கா பார்த்தியா துமுறில், இந்த துமுறால தான் நான் அவகிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்தேனே.
இப்போ மன்னிப்பு வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது, என்னோட நகையவா அவ திருடுனா, திருடுனது மீனாவோட நகை, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னோடனே அப்படியே முறைக்கிறாங்க பாருங்க அப்படி மீனாவை பார்த்து. இப்போ சந்தோஷமாடி உனக்கு, இப்போ சந்தோஷமாடி. உடனே வந்து எப்படியோ நீனும் உன் புருஷனும் சேர்ந்து இந்த நகை பிரச்சனையை கொண்டாந்து இப்போ வந்து என் புருஷன் வந்துட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னோன்னே உனக்கு அப்படியே தலையில் ஐஸை தூக்கி வச்ச மாதிரி இருக்குமே, உனக்கு இப்போ சந்தோஷமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் நகை எப்படி மாறுனுச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னு தான் நாங்கள் நினச்சோமே தவிர உங்களை மன்னிப்பு கேட்க வைக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. இப்போ நிறுத்திடி, நாடகம் ஆடிவிட்டு இப்போ வந்து ஒன்றும் தெரியாத பேசுறியா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் வந்து மீனா கிட்ட சாரி கேட்குறது கரெக்டான விஷயம், அங்கிள் சொல்கிறது கரெக்டு தானே, மீனாவோட நகையை மீனாவுக்கு தெரியாமே விற்றுருக்கீங்க, அப்போ வந்து மன்னிப்பு கண்டிப்பாக கேட்டு தானே ஆகணும் அப்படின்னோடனே ஸ்ருதி சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லலை, மீனாவை மட்டும் பேச விட மாட்டுறாங்க அந்த விஜயா. அப்புறம் மனோஜ் இவர் சொல்கிறார், முத்து மனோஜிக்காக வேண்டி தானே இவங்க எடுத்தாங்க, இந்த பையன் தான் மன்னிப்பு கேட்கணும் மீனா கிட்ட. அவன் உடனே மனோஜிக்கு கோவம் வருது அப்படியே, நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணும், நான் எதுக்கு உன் பொண்டாட்டிகிட்ட மன்னிப்பு கேட்கணும், கேட்க முடியாது அப்படிங்கிறாரு. ரோகிணி அதுக்கிட்டையும் மனோஜ் என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. உடனே வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து காரணம் முத்துவான், நகையை திருடுனது இவங்க ரெண்டு பேரும், விற்றது மனோஜ். ஆனால் வந்து இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு வந்து முத்துவும் மீனாவும் தான் காரணமாக. எங்கே அடுக்கும் இதெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயா வந்துட்டு அதெல்லாம் வந்து நான் விஜயா, நான் ஒன்றும் யாரோன்னு நினச்சிக்காத, அப்படி வந்து இவகிட்ட நான் என் உயிரே போனாலும் இவகிட்ட நான் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன், இவகிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இவகிட்ட நான் படிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமே என்னான்னு கேட்டிங்கன்னா, நகை நகைன்னு இந்த நகைக்கு தானே சண்டை போட்டுட்டு கிடக்குற, உன் அப்பா வீட்டில் இருந்தா போட்டு வந்த நகை எல்லாம் என் புருஷனோட பணத்தில் வாங்கின நகை தானே அது அப்படின்னு சொல்லிட்டு கையில் போட்டிருந்தாங்க பாருங்க வளையல், கையில் போட்டிருந்த வளையலை கழட்டி அப்படியே மீனா நெஞ்சில் போய் பட்டு கீழே உழுவுதுங்க. உளுந்து அந்த வளையல் சுற்றுது சுற்றுது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ கோவமாக ஆத்திரத்தில் தூக்கி எறிகிறாங்க. கீழே சுற்றுது பாருங்க, ரெண்டு வளையல் சுற்றி விட்ட மாதிரியே சுற்றுது. மீனாவுக்கு அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த இதை சுற்றுறதை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. மீனா அப்படியே அந்த நகையை பார்த்துக்கிட்டே அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக சொட்டுது அவங்களுக்கு. மீனா அப்படியே அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. அண்ணாமலை அப்படியே ஒன்றுமே புரியல, எந்திரிச்சு நிற்கிறாரு. முத்து உடனே சொல்கிறாரு, இந்த இடத்துல வேறு யாராவது இருந்தாக்கா இந்நேரம் என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்ட்டு முத்து சொல்கிறாரு. உடனே வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னடா தலையை இறக்கிருப்பியா, தலையை வேணால் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இப்போ நம்மளே பேசுவோம், தப்பு பண்ணது விஜயா, மனோஜிக்காக பண்ணால் கூட தப்பு தப்பு தானே. இதே வந்து முத்து பண்ணியிருந்தா சும்மா இருப்பாங்களா? ரோஹிணியோட நகையை வந்து முத்து எடுத்து இதை மாதிரி பண்ணிட்டாக்கா சும்மா இருப்பாங்களா? விஜயா என்ன குதி குதிப்பாங்க, என்ன ஆட்டம் ஆடுவாங்க. அப்போ வந்துட்டு மனோஜிக்கு ஒரு நியாயம், முத்துக்கு ஒரு நியாயமா? நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லுவேன். இந்த இடத்துல வந்து நான் முத்துவையும் மீனாவையும் தான் நான் தப்பு சொல்லுவேன். அதாவது மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி பாடியிருக்காங்க, அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் முத்துக்கும் மதிப்பு கிடையாது, மீனாவுக்கும் மதிப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? காசு இல்லை, பணம் இல்லை, ஏழை வீட்டு பொண்ணு, இவன் படிக்காதவன், இவன் டிரைவராக இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் விஜயா அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க, அவ்வளோ மட்டமாக பேசுகிறாங்க. அந்த வீட்டில் ரோஹிணியும் மதிக்கிறது இல்லை, மனோஜும் மதிக்கிறது இல்லை. அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அது முத்து தான் மீனா தான் காரணங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்கிறாங்க. மதிப்பே கிடையாது. சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனா. முத்துக்கு ஒரு துளி மதிப்பு கூட கிடையாது. பாசம் ஒரே ஒரு இன்ச்சு அண்ணாமலை பாசம் வச்சுருக்காரு முத்து மேலே, அவ்வளோதான். இது மட்டும்தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ரவி வந்து கழுவுன மீனில் நழுவுன மீன், அவர் யாருக்கும் நியாயம் பேச மாட்டார். ஸ்ருதி அளவுக்கு கூட ரவிக்கு தைரியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை விட்டு போ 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 போன்னு எவ்வளோ வாட்டி அசிங்கப்படுத்திட்டாங்க நம்ம விஜயா மீனாவை. நீ ஏழை வீட்டு பொண்ணு, நீ பூ கட்டுறவ தானே, நீ அப்படி இப்படி, உங்கள் அப்பா ட்ரெயினில் விழுந்ததுனால தான் பாவப்பட்டு உன்னை இங்கே கொண்டாந்து நடு வீட்டில் வச்சுருக்கோம், கண்டவ முன்னாடிலாம் நான் அப்படி நிற்க வேண்டியதாக இருக்குன்னு அவ்வளோ கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. ஒரு மனசில் வைராக்கியம் வரணும்ல. முத்துக்கு தான் ஆகட்டுமே, கட்டின பொண்டாட்டி ஆகிட்டாங்க மீனா. மீனா பேசும்போது முத்துக்கு கோவம் வரக்கூடாதா? அவங்க அம்மா தூக்கி அந்த வளையலை தூக்கி அப்படி நெஞ்சில் எறிகிறாங்கல்ல. வேற ஒருத்தங்களாக இருந்தால் நான் இந்த நகைக்காக தானே எங்களை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி பேசுகிறீங்க, இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் எங்களை தானே சொல்கிறீங்க, நாங்கள் இந்த வீட்டிலையே இல்லை, நாங்கள் தனியாக போய்க்கிறோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடணும். தனியாக போய் வாழ்ந்து காட்டணும் அவங்க அம்மாவுக்கு முன்னாடி. நான் டிரைவராக இருந்தால் கூட நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கேன் பாருன்னு வாழ்ந்து காட்டணும். அதே போல் மீனாவும் நான் பூ கட்டுறவளாக இருந்தாலும் வாழ்க்கையில் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் பாருன்னு வாழ்ந்து காட்டணும். சொந்தமாக வீடு வாங்கி வாசம் நல்லபடியாக இருந்து வாழ்ந்து காட்டணும். விஜயாவுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அந்த வைராக்கியம் வரமாட்டேங்குது நம்ம மீனாவுக்கும் முத்துக்கும் அந்த வைராக்கியம் வரமாட்டேங்குது. என்ன பேசுனாலும் பேசுங்க, எவ்வளோ கழுவி ஊற்றுனாலும் கழுவி ஊற்றுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், தொடச்சி விட்டுட்டு போய் வேலை பார்க்குறேன்னு மீனா ஓடி போடுறாங்க கிச்சனுக்கு. முத்து வந்து யார் என்ன பேசுனாலும் எனக்கு கவலை கிடையாதுன்னு அவர் ஓடிடுறாரு வண்டி ஓட்டுறதுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன நியாயம் கிடைக்கும்? எவ்வளோ கொஞ்சம் கூடவா ரோசம் வராது? நான் முத்து மீனாவை தான் நான் குறை சொல்லுவேன். தப்பு. ஒற்றுமை வேணும் தான், குடும்பம் கூட்டு குடும்பத்தில் இருக்க வேண்டியது தான். அதுக்குன்னு மதிப்பு மரியாதை இல்லை இடத்துல நம்ம மதிப்பை விட்டு கொடுத்துட்டு அப்படி சுயமரியாதையே இல்லாமல் வாழணுமா? இவங்க தனியாக போய் ஜெயிச்சு காட்டலாமே. படிக்காத ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாதா? எவ்வளோ பேர் எப்படி எப்படியெல்லாம் படிக்காத மேதைகள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்களே. இவங்க என்னமோ அந்த வீட்டிலேயே உட்காந்துக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ விஜயா வந்துட்டு நம்ம வலையில் மேலே தூக்கி அப்படி எறிகிறாங்க, பொறுக்கிக்கிட்டு போங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த நகைக்காக தானே நகை நகைன்னு சொல்லி இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண, இந்தா பொறுக்கிக்கிட்டு போடி அதை அப்படிங்கிறாங்க. எவ்வளோ ஒரு அந்த வார்த்தை எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்.
போயிடணும், கிளம்பி போயிடணும். அந்த வீட்டில் வேலை பார்த்து அப்போ அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு சமைக்கிறதுக்கு வந்துடும், அதுக்கப்புறம் ஸ்ருதிக்கு சமைக்கிறதுக்கு வந்துடும், விஜயாவுக்கும் சமையல் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த வீட்டு வேலை மொத்தத்தையும் பார்த்துட்டு அங்கே நல்ல பேர் கிடையாது மீனாவுக்கு. எதுக்கு அங்கே இருக்கணும்? இப்போ இதோட இருக்குங்க. அந்த நாடகத்தை பார்த்தா ப்ரெஷர் ஏறுது. உண்மையிலேயே நாடகமாக நாடகத்தை மறந்து நான் பார்க்குறேன். இது நாடகம் கிடையாதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதோட இருக்குங்க. நானாக இருந்தேன்னா அந்த இடத்துல நான் அதை தாங்க பண்ணுவேன். நான் அவ்வளோ அளவுக்கெல்லாம் பொறுமைசாலி கிடையாதுங்க. பொறுமையாக இருந்து குடும்பத்தை பிரிக்கக்கூடாது, பொறுமையாக தான் இருக்கணும்னா ஒரு லைஃப், பொறுமைக்கும் அளவு இருக்குது. நானாக இருந்தேன்னா கண்டிப்பாக என்ன நீ இவ்வளோ அளவுக்கு கேவலமாக பேசுகிறதுக்கு உனக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு தனியாக போயிடுவேன். இப்படிலாம் இருந்துடலாம், அப்படிலாம் ஒரு வேலை பார்த்தும் புண்ணியம் கிடையாது, பேர் கிடையாது. என்ன பண்ணாலும் மீனா தலை தான் உருளுது அங்கே. அப்படி இருக்கும்போது அங்கே ஏன் இருக்கணும்? இப்போ என்னத்த அண்ணாமலை அப்படியே பெரிய தீர்ப்பு சொல்லிட்டாரு. மனோஜ் 1000 தப்பு பண்ணுவார், மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிச்சா? மன்னிப்பு கேட்டாக்கா உடனே முடிஞ்சிருச்சா? இவர் 1000 தப்பு பண்ணிவிட்டு அந்த வீட்லேயே உட்காந்துருப்பாராம் மனோஜி. அந்த 27 லட்சத்தை எடுத்துக்கிட்டு ஓடினார். அப்புறம் என்னன்னா 27 லட்சத்தை 30 லட்சமாக வாங்கிட்டார் ஜீவா கிட்டக்க. வாங்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டார். அந்த உண்மை என்னைக்கு தெரிய போதோ அதுவும் தெரியாது. அப்பையும் மன்னிப்பு, இப்பையும் மன்னிப்பு, எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு அவங்க மன்னிப்பு கேட்பாங்களாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு முத்துவும் மீனாவும் உக்காந்துருக்கணுமா. அண்ணாமலை தீர்ப்பு அதுதான் சொல்லுவார். இப்போ பொண்டாட்டி மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிச்சா? பேசுன வார்த்தை இதாகிடுமா? அவங்க அம்மா மேலே பழியை தூக்கி போட்டாங்க, மீனாவோட அம்மா மேலே பழியை தூக்கி போட்டாங்க, மீனாவோட தம்பி மேலே தூக்கி பழியை போடுறாங்க. இவ்வளோ வார்த்தையும் பேசிவிட்டு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையால் போயிடுமா அதெல்லாமே? பாவம் தானே அந்த ஏழை விட்டு பொண்ணாக இருந்தால் என்ன, அதுக்குன்னு நான் இம்மா கஷ்டமாக படுத்தணும்? ஆனால் ரோகிணி இருக்கே, இவ்வளோதும் நடந்தும் கூட மனோஜ் மன்னிப்பு கேட்கக்கூடாதான் மீனா கிட்டக்க. இந்த அம்மாவோட நகையை முத்து எடுத்துகிட்டு போய் விற்றுட்டாக்கா சும்மா இருக்குமா இது? ரோகிணி சும்மா இருந்துருமா? என்ன பேச்சு பேசும் பாருங்க. தனக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீனா வந்து தனி கொடுத்தனம் போவோமா? இல்லைங்க, கூட்டு குடும்பத்தில் தாங்க இருக்கணும், அங்கே தாங்க இருக்கணும்னு சொல்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு வந்து தனி கொடுத்தனம் போய் அவங்க ஜெயிச்சு காட்டணுங்க அப்படின்னு சொல்கிறீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.